ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் happy morning and Ayudha Puja wishes. பார்த்தீங்கன்னா ஒரு Clarification Video Azhar சைட்ல இருந்து வந்திருக்கு. ஆக்சுவலி நம்ம எல்லாரும் வந்து கொஞ்சம், எல்லாரும் இல்லை, சிலர் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம். Because அசாருடைய யூடியூப் சேனல்ல அதிகமாக வந்த ஒரு கொஸ்டின் வந்து, கொஸ்டின் கூட இல்லை, ஒரு ரெக்வஸ்ட் வந்து வீகாவுடைய இன்டர்வியூ வேணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்காக அவங்க நமக்கு கொடுத்த ஒரு அப்டேட் தான், கண்டிப்பாக விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்து இன்டர்வியூ கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இன்டர்வியூ தர போறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டோம். ஸோ அதுக்கான கிளாரிஃபிகேஷன் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக அவங்க வந்து எல்பியோடைய இன்டர்வியூ வரப்போகுது அப்படின்னு டீசர்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க நேற்றுக்கே. ஸோ அதுக்கப்புறம் நிறைய பேர் கமெண்ட்ல வந்து சில கொஸ்டின்ஸ்லாம் அவங்க ரேஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ரெண்டு பேரையும் தானே இன்டர்வியூ பண்றேன்னு சொன்னீங்க, இப்போ காவேரி மட்டும் தனியாக பண்றீங்களே, ஸோ ரெண்டு பேரும் சேர்த்து பண்ணுங்க அப்படின்ற மாதிரியா, இல்லை இன்னும் நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சு போல. அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சுவாமி எல்பி ரெண்டு பேரும் இன்டர்வியூ தர போறாங்கன்னு தான் சொல்லியிருந்தேனே தவிர்த்து ரெண்டு பேரும் சேர்ந்து இன்டர்வியூ கொடுக்க போறாங்க ஒரே டைம்ல அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. ஸோ அதுக்கான Clarification Video தான் இது. பட் எல்பியோடைய இன்டர்வியூ சூன் வர இருக்கு. நீங்க கேட்ட கொஸ்டின்ஸ் தான் நானுமே அவங்களை கேட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பா நீங்க எல்லாரும் என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ நீங்க வந்து இதை என்ஜாய் பண்ணுங்க. ஸோ மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காதீங்க. ஒரு இதுல இருந்து உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கிடைச்சிருக்கும்னு நம்புறேன் அப்படின்ற மாதிரி அந்த வீடியோல அவங்க தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பா அவங்களுடைய சோலோ இன்டர்வியூஸ் பார்த்து நம்ம என்ஜாய் பண்ணுவோம். அண்ட் எல்பி வந்து செம்ம எனர்ஜெட்டிக்கா அந்த சின்ன டீசர்லயே வந்து நமக்கு பேசி அழகா அந்த சின்ன சின்ன கியூட் மூமெண்ட்ஸ் இருந்துச்சு இல்லையா? ஸோ கண்டிப்பா இன்டர்வியூ வந்து இந்த வீக்கெண்ட் வரப்போகுது அப்படின்றதையும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பார்த்து நம்ம என்ஜாய் பண்ணுவோம். சூன் சுவாமி ப்ரோடைய சோலோ இன்டர்வியூவும் அசார் ப்ரோ யூடியூப் சேனல்ல வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. இந்த ஆயுத பூஜை ஸ்பெஷலாக நம்ம சுவாமியோடைய அந்த ஆலியா காட்டன் ஆட் இருக்கு இல்லையா? ஸோ அப்போ எடுத்த பிக்சரா இல்லை வந்து எடிட்டடான்னு தெரியல. பட் ஆலியா காட்டனே வந்து இந்த இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி ஆயுத பூஜா விஷஸ் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த பிக்சர் இங்கே உங்களுக்காக. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.